ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று விநாயகர் சதுர்த்தி. இந்த ஒரு இலை போதும் உங்களின் எல்லா கஷ்டத்துக்கும் உடனடி தீர்வு கிடைக்கும். காரிய சித்தி மாலை பாடல் பாடி உங்க பிரச்சனைய இந்த இலையில இப்படி எழுதி இன்று இரவுக்குள் எரித்து விடுங்கள். ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை சூழ்ந்திருக்கு. ஒருவருக்கு கடன் பிரச்சனை, ஒருவருக்கோ ஆரோக்கிய பிரச்சனை, இன்னும் ஒருத்தருக்கு பண பிரச்சனை, ஒருவருக்கு குடும்பமே பிரச்சனை, இன்னும் சில பேருக்கு தொழில் பிரச்சனை. இப்படி பல பேருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை தரும் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில துன்பத்தை தரக்கூடிய பிரச்சனை இது. அந்த பிரச்சனை இன்னைக்கோடு முடியணும். இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஒழித்து கட்டணும் அப்படின்னா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன பரிகாரம் வந்துட்டு செய்யறது, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்துமே வந்து விலக நாம பாட வேண்டிய அந்த விநாயகர் சதுர்த்திக்கான பாடல் வந்து என்ன, அது குறித்த ஆன்மீக ரீதியான தகவலை தான் இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இந்த பதிவுக்குள்ள வந்து போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை மனதார வந்து நினைச்சுக்கிட்டு வழிபாட்டுக்கு முன்னாடியோ அல்லது வழிபாட்டுக்கு பின்னாடியோ இந்த பரிகாரத்தை வந்து செய்திடலாம். வழிபாட்டுக்கு பின்னாடி செய்யறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. உங்க பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. நம்பிக்கையோடு செய்யறவங்களுக்கு நிச்சயமா நல்லது வந்து நடக்கும். இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் வந்து பாத்தீங்கன்னா எருக்கன் இலைதான் வந்து தேவை. முக்கியமா 3 பிரச்சனைகளை நீங்க வந்து எடுத்துக்கிறீங்க. அதாவது நிறைய பிரச்சனைகள் இருந்தா கூட ஏதாவது ஒரு 3 பிரச்சனைக்கு மட்டும் தீர்வு வேணும் அப்படின்றதுக்காக ஒரு 3 எருக்கன் இலை வந்து எடுத்துக்கிறீங்க. எல்லா பிரச்சனைகளையும் போட்டு நீங்க குளிப்புக்க வேணாம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு இலை அப்படின்ற வாக்குல ஒரு 3 எருக்க இலை வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த எருக்க இலையில ஒரு வரியில உங்களுடைய பிரச்சனைகளை வந்து எழுதணும். அதுல எழுதுறதுக்கு வந்து நீல நிற பேனா, ஸ்கெட்சு இப்படி எதைனாலும் நீங்க வந்து பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனையை வந்து எழுதலாம். இப்ப வந்து கடன் வந்து தீரணும் அப்படின்னா முதல் இலையில கடன் தீரணும் அப்படின்னு எழுதிருங்க. அதுக்கப்புறமா வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு இல்லையா, கடன் தீரணும், வறுமை நீங்கணும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கிறதுக்கு, எதிரி தொல்லை விலக, நோய் நொடி விலக, இப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து விலகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை அந்த எருக்க இலையில வந்து எழுதிக்கிறீங்க. அந்த பிரச்சனை எழுதிய இந்த இலைய உங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு விநாயகரை மனதார வந்து நினைத்து இந்த பிரச்சனை இன்றோடு என்னை விட்டு விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. இப்படி பிரார்த்தனை பண்றப்போ நாம சொல்ல போற இந்த காரிய சித்தி மாலை பாடலை பாடி நீங்க இந்த பிரார்த்தனையை வந்து பண்ணிக்கிறப்போ நிச்சயமா சுபகாரிய தடைகள் ஏதாவது விளங்குது, உங்க வாழ்க்கையில தடங்கல்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, அதாவது தடங்கள் வந்தாவே அங்க பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த கஷ்டங்கள் இது அனைத்துமே தீர்றதுக்காக தான் இந்த ஒரு பரிகாரம் செய்யறப்போ நாம இந்த காரிய சித்தி மாலை பாடலையும் வந்து பாட சொல்றோம். அதிசக்தி வாய்ந்த விநாயக பெருமானுடைய காரிய சித்தி மாலை பாடல் வரிகள். இந்த பாடலை நீங்க பாடிட்டு இந்த இலையை வந்து நீங்க எரிச்சுறது மூலமா உங்க பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் நாம பாட வேண்டிய காரிய சித்தி மாலை பாடல். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீலும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரல்வாழும் பதியும் உறச் செய்யும் கடவுள் முதலோர் கூறின்று கருமம் எவனருளால் முடிவுறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். இந்த பாடலின் பொருள் விளக்கம்: நெருப்பில் போட்ட பஞ்சு போல என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீயில் பொசுங்கி மீண்டும் இந்த பூமியில் பிறவா வரம் வேண்டும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் தொலைய வேண்டும் என்று தும்பிக்கை நாயகனை வழிபாடு செய்கின்றோம். இந்த பிரார்த்தனை நிறைவேற விநாயகரின் பாதங்களை சரணடைகிறேன் அப்படின்னு வேண்டுதலை வந்து வைக்கிறோம். இதுதான் இந்த பாடலோட அர்த்தமா வந்து சொல்லப்படுது. எவ்வளவு பெரிய துன்பங்களா இருந்தாலும் சரி, அதை வந்து விநாயகருடைய பாதத்தில் இறக்கி வச்சிடுங்க. சந்தோஷமா இந்த விநாயகர் சதுர்த்தினால வழிபாடு வந்து செய்யுங்க. விநாயகருடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி இந்த பாடலை பாடி அந்த பிரார்த்தனையும் நீங்க விநாயகர்கிட்ட வந்து வச்சுட்டு, இப்போ அந்த இலை வந்து கையில வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த இலையை ஒரு தட்டு மீதோ இல்லைன்னா மண் அகல் விளக்கு மீது வந்து வச்சுட்டு அதில் ஒரு கற்பூரத்தை வச்சு இந்த இலையை வந்து அப்படியே வந்து கொளுத்திடுங்க. ஒவ்வொரு இலையும் தனித்தனியா வச்சு அதுக்கு மேல ஒரு கற்பூரத்தை வச்சுதான் வந்து எரிக்கணும். 3 இலைகளையும் ஒன்னா வச்சு எரிச்சிடாதீங்க. 3 இலைகளையும் தனித்தனியாக தான் வந்து எரிக்கணும். அப்படி எரிச்சிட்டு அந்த சாம்பலை உடனடியா உங்க வீட்டிலிருந்து வெளியில வந்து தூக்கி போட்டுடணும். உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனையை மட்டும்தான் இந்த இலையில் எழுதி நெருப்பில் போட்டு எரிக்கணும். அதை தவிர்த்து நல்ல விஷயங்களை எழுதி நெருப்புல போட்டு பொசுக்கி விடாதீங்க. உதாரணத்துக்கு இப்போ செல்வம் சேரணும், நகைகள் சேரணும், பணம் காசு வேண்டும் அப்படின்னு அந்த இலையில எழுதி அதை வந்து எரிச்சிடக்கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கிறீங்க. நம்மை விட்டு வெளியேற வேண்டிய கஷ்டங்களை மட்டும் அதில் நீங்க எழுதுனா வந்து போதும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய பழக்க வழக்கம் வந்துட்டு இருக்கும். அந்த தீய பழக்க வழக்கங்கள் விலகணும் அப்படின்னு இந்த இலையில வந்து எழுதலாம். இப்ப வீடு வேணும், வாகனம் வேணும் அப்படின்லாம் எழுதி அதை வந்து எரிச்சிடக்கூடாது. இன்றைய தினம் உங்க கஷ்டங்களை இந்த எருக்க இலையில எழுதி இந்த பாடலை பாடி அந்த எருக்க இலையை கற்பூர தீயில போட்டு எரிச்சிட்டா எருக்க இலையில நீங்க எழுதியிருந்த அந்த கஷ்டமானது இன்றைய தினத்திலிருந்து அந்த நொடியிலிருந்து உங்களை விட்டு விலகிவிடும் அப்படின்றது நம்பிக்கையா வந்துட்டு இருக்கு. எருக்க இலை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்திலுமே வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் வந்து கிடைக்கும். கிடைக்காத பட்சத்துல கொஞ்சம் தேடி பார்த்து நீங்க வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. பூக்கடைக்காரர்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த இலை வந்து கிடைக்கும். அதை வந்து வாங்கி வச்சு இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் வந்து செய்து பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள நடந்திருக்கும். விநாயகர் அதை கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பார். விநாயகருடைய பரிபூர்ண அருள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் மறுபடியும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.